இயக்குனர் ஏ எல் விஜய் இயக்கத்தில் உருவான திரைப்படம் வனமகன். இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தவர் இந்தி திரைப்பட நடிகர் திலீப் குமாரின் பேத்தி சாய்ஷா. தமிழில் இதுவே முதல் படம். ஆனால் இவர் இந்தியில் ஏற்கனவே அறிமுகமானார். நாம் ஏற்கனவே இவரை பற்றி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். அந்த செய்தியில் இந்தியாவின் மைக்கேல் ஜாக்சன் என போற்றப்படும் நடிகர், இயக்குனர், நடன இயக்குனருமான பிரபுதேவா தான் ஆடிய நடனம் ஒன்றை பார்த்து பாராட்டினார் எனவும், அவர் புதிதாக இயக்க உள்ள திரைப்படத்தில் சாய்ஷா புக் செய்யப்பட்டார். அதற்கு நடிகை சாய்ஷா பிரபுதேவாவிற்காக நான் எதை வேண்டுமானாலும் கொடுக்க தயார் என கூறியிருந்தது எனவும் கூறியிருந்தோம். அந்த பேட்டியினால் சினிமா வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து சாய்ஷாவின் ட்விட்டர் பக்கத்தில் ரசிகர் ஒருவர் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அதற்கு சாய்ஷா தான் தல ரசிகர் என்றும், நான் அவருடன் நடிக்க மிகவும் ஆர்வமாக இருப்பதாகவும், அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் என்னை விட இந்த உலகில் அதிர்ஷ்டசாலி யாரும் இல்லை என்ற தோணியில் அவர் பதிவிட்டிருந்தார். இந்த பதிவிற்கு சாய்ஷாவிற்கு பலத்த ஆதரவு தல ரசிகர்களிடம் இருந்து வந்த நிலையில் விஜய் ரசிகர்கள் சாய்ஷாவை திட்டி தீர்த்தனர். மேலும் விஜய் ரசிகர்கள் யாரும் சாய்ஷா நடித்த வனமகன் திரைப்படத்தை பார்க்கக்கூடாது எனவும், நீ விஜயுடன் நடிக்க கூடாது எனவும் விஜய் ரசிகர்கள் காட்டம் தெரிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து சாய்ஷா தெரிவித்த விருப்பத்தால் ஜெயம் ரவிக்கு மிகப்பெரிய இடியே வந்து விழுந்தது. ஏனென்றால் ஜெயம் ரவி சில நாட்களுக்கு முன்பு ஒரு பேட்டியில் உண்மையான தமிழர்கள் காசு கொடுத்துதான் தியேட்டரில் படம் பார்ப்பார்கள் எனவும், இணையதளத்தில் அவர்கள் பார்க்க மாட்டார்கள் எனவும் பேட்டியளித்திருந்தார். ஆனால் தற்போது விஜய் ரசிகர்கள் போட்ட பதிவால் அதிர்ச்சியில் உறைந்து போனார் ஜெயம் ரவி.
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா.